வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th old புக்கில் இருக்க ஒலிமரபு தான்ப்பா பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீக் 3 டெஸ்ட்டில் 10th new and old book கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம ஓல்டு புக்கில் இருக்க ஒலிமரபு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 140 days study plan plus test கொடுத்துருக்கோம்ப்பா. இது 40+ டெஸ்ட்டு இருக்கும். டெஸ்ட் எழுத விருப்பம் இருக்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு GS, maths, current affairs, Tamil எல்லாமே அந்த டெஸ்ட்டில் இன்க்ளூட் ஆகும். ஃப்ரைடே வந்து ஆன்லைன் டெஸ்ட் கூகுள் ஃபார்மில் எழுதுவீங்க. சண்டே வந்து பிடிஎஃப்பில் டெலகிராமில் வந்து நாங்கள் அனுப்பிச்சிருவோம்ப்பா, அதன்படி எழுதுவீங்க. விருப்பம் இருக்கிறவங்க அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த 10th old புக்கில் ஒலிமரபு என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆடு வந்து கத்தும் அப்படிங்கிறதான் சரி. இதாவது ஒலி மரபுக்கு வந்து எது வந்து கரெக்டாக அது சவுண்டு விடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அளப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி வந்து கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், குயிலும் கூவும்பா, சேவலும் கூவும், ரெண்டுமே பார்த்துக்கோங்க. புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இதெல்லாம் நம்ம புக்கில் இந்த இவ்வளோதான்ப்பா ஒலிமரபு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம கவர்மெண்ட் சோர்ஸும் நம்ம நடத்துவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு புக்கில் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கவர்மெண்ட் சோர்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வினைமரபு என்ன அப்படின்னு பாருங்கள். வினைமரபு அப்படின்னா அம்பு எய்தார் அப்படிங்கிறது தான் சரி. ஆடை நெய்தார், உமி கருக்கினான், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான், செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள், மரம் வெட்டினாள், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். பூ பறித்தாள்னு தான்ப்பா வரும், இலை தான் கொயின்னு வரும். பூ வந்து பறித்தாள்னு வந்திருக்கு, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக பாருங்க. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலர், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம்னா வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி.
உபயோகம் அப்படின்னா பயன். கிராமம் சிற்றூர் தான்ப்பா கரெக்டாக. கிராமம்ங்கிறது பிறமொழி சொற்களாம், சிற்றூர் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல்லலாம். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. குமாரன் மகன், சாவினா திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல். அப்போ விஞ்ஞானம்ங்கிறது பிறமொழி சொற்கள், அறிவியல் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். அதை பார்த்துக்கோங்க. ஜனங்கள் மக்கள், நிபுணர் வள்ளுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். இதில் வித்தியாசமான இருக்க வேர்ட்ஸ் மட்டும், மித்ததெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம பேச்சு வழக்கில் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். வித்தியாசமாக இருக்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. அறிவியல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதே மாதிரி சிற்றூர் அப்படிங்கிறதான்ப்பா கரெக்டு. இதை எல்லாமே நீங்கள் அலுவலர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இது பிறமொழிச்சொல் தமிழ் மொழிச்சொல் ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்கப்பா. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். இந்த வட்டம் நமக்கு நியூ சிலபஸில் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, அதனால கண்டிப்பாக வந்துடும். இப்போ நடத்தின 3 டாப்பிக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ப்பா. வினைமரபு, ஒலிமரபு, பிறமொழி சொற்கள் மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை மூணையுமே நீங்கள் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இந்த வாரம் டெஸ்ட்டில் இதை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் இதை படிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொன்று பார்ப்போம். Thank you.